අනුකූලව තමා කටයුතු කරන්න වෙන්නේ. ඒතර දැනට අපේ තියෙන ජාතික වනෝද්‍යාන වලින්
தலைமன்னார் ஊர்மனை பகுதியை அண்மித்துள்ள ராமர் பாலத்தின் ஆறு மணல் திட்டுகளை எதிர்வரும் மே மாதம் பதினைந்தாம் திகதி முதல் சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர், மன்னார் மாவட்ட வனஜீவராசிகள் திணைக்கள உதவி பணிப்பாளர், பிரதேச செயலாளர், கடற்படையினர், கடற்றொழிலாளர் சங்கத்தின் பிரதிநிதிகள், காவல்துறையினர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். ராமர் பாலத்தினை பார்வையிடுவதற்கான படகு போக்குவரத்தினை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை ஆரம்பிப்பது தொடர்பில் கலந்துரையாடுவதற்கான குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தெரிவித்தார். சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் படகு மற்றும் அது தொடர்பிலான வழிகாட்டுதல்கள் தயாரிக்கப்படவுள்ளது. இது தொடர்பில் முன்னதாகவே பாதுகாப்பு அமைச்சு அனுமதியினை வழங்கியிருந்தது. எனினும் அது நீண்ட காலமாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்த நிலையில் தொடர்புடைய தரப்பினருடன் கலந்துரையாடி தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அடுத்த கட்டமாக சுற்றுலா பயணிகளிடம் அறவிடப்படும் கட்டணங்களை நிர்ணயிப்பதற்கு நேற்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
කමිටුවක් පත් කරගන්න වෙනවා.
வித்தியாசமாக அமைய வேண்டும். அதன் அமைப்பு வேறுபட்டதாக இருக்க வேண்டும் சாதாரண மீன்பிடி படகுகளை விட. எனவே இது தொடர்பான முடிவுகளை நாங்கள் எடுப்பதற்காக இந்த இடத்தில் நாங்கள் ஒரு விசேடமான குழுவை அமைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு தேவையும் காணப்படுகிறது.